ஓகே, 1 வீக்ல 10 kg weight loss. இதை பார்த்த உடனே எத்தனை பேர் கிளிக் பண்ணீங்க, ஓகே இது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு. இது வந்து உங்களுக்கு ஒரு ரியலைசேஷனா இருக்கணும், நம்ம வந்து எதை தேடி போறோம் அப்படின்ட்டு. இது ஏன் சொல்றேன்னா, எனக்கு வர கிளைண்ட்ஸ் வந்து நான் இந்த ப்ரோக்ராம்க்கு போனேன், இந்த ப்ரோக்ராம்க்கு போனேன், குயிக்கா எனக்கு 5 kg குறைஞ்சது, 6 kg குறைஞ்சது, உங்க ப்ரோக்ராம்ல எவ்வளவு கேஜி குறைக்கும் அப்படின்ற கொஷின் வந்து நிறைய வருது. நான் பிராங்காவே சொல்றேன், அந்த மாதிரி குறைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எதர் ஹெல்த் இஷ்யூஸ் வரும், அப்படி இல்லைன்னா வந்து you will end up giving up that routine. So அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்க லைஃப் ஸ்டைலோட மர்ஜ் ஆகிற மாதிரி தான் ஒரு ரொட்டீன் இருக்கணுமே தவிர அந்த அந்த குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் நீங்க weight loss பண்ணிட்டு அதுக்கப்புறம் back to your original life style போகும்போது கண்டிப்பா நீங்க வந்து ரீகெயின் பண்ணிடுவீங்க. நம்மளோட ப்ரோக்ராம் அப்படி கிடையவே கிடையாது. நீங்க அதுல எடுக்கிற டயட்டா இருக்கட்டும், வீட்டுல எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். பட் அதோட பேக்ரவுண்ட் சயின்ஸ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கோட நீங்க அந்த குக் பண்ணும் போது உங்களுக்கு பெட்டர் நியூட்ரிஷனும் கிடைக்கும். உங்க பாடியும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா அடாப்ட் பண்ணிக்கும் அந்த ரொட்டீனுக்கு. நிறைய சேஞ்சஸ் வந்து உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் இருந்தாலுமே அதை வந்து ஸ்லோவா ஸ்டெடியா வந்து உங்களால ஃபிக்ஸ் பண்ண முடியும். For example thyroid, hormonal issues, இல்ல பிகாஸ், பிகாட், இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, ஸ்லோவா நீங்க இந்த ரொட்டீன்குள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க பாடி வந்து வித்தின் ஹீல் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்மளோட ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் டயட் வந்து கண்டிப்பா ஒரு மெயின் ஃபோக்கஸ். அதை தவிர பாத்தீங்கன்னா யோகா அண்ட் வந்து உங்களுக்கு கார்டியோக்கு நான் வாக்கிங் கொடுக்குறேன். ஸோ இது மூணுமே கம்பைன் பண்ணி பண்ணும்போது அதுவே உங்களோட லைஃப் ஸ்டைலா ஆயிடும். ஸோ அது எப்பயுமே லைஃப் லாங் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்ஸ் நீங்க அந்த கோல் ரீச் அப் பண்ணதுக்கு அப்புறம் அதை கொஞ்சம் மெலோ டவுன் பண்ணிக்கலாம். உங்களால வந்து எப்படி வந்து உங்களோட ரொட்டீனை வந்து மாத்திக்க முடியுமோ அது வந்து மெயின்டெனன்ஸ் விண்டோல போயிடும். ஸோ வந்து என்னைக்குமே வந்து குயிக் ஃபிக்ஸஸை தேடி போகாதீங்க, அது உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் நிலைக்காது. ஸோ என்னைக்குமே ஷார்ட்கட்ஸ் கண்டிப்பா வந்து it's not going to work out. So நீங்க வந்து நம்ம ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட 48 days மண்டலம் ப்ரோக்ராம் மார்ச் 23 நம்ம ஸ்டார்ட் பண்றோம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். பட் ஆனால் நம்மளோட ப்ரோக்ராம்ல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 7 kgs 8 kgsலாம் அந்த 7 வீக்ஸ்லேயே குறைக்கிறாங்களே, அது எப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து வாட்டர் weight. வாட்டர் weight யூஸ்வலாவே டக்குன்னு குறையும். அதுக்கு ரீசன் என்னன்னா, நீங்க ஒரு அன்ஹெல்தி ஃபுட் ஹேபிட்ஸ்ல இருந்து ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ் போகும்போது உங்களுக்கு வாட்டர் அக்யூமுலேஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா தேவையில்லாத வாட்டர் அக்யூமுலேஷன் ஃப்ளஷ் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபேட் லாஸ்க்குள்ள போவீங்க. That takes a longer time. டக்கு டக்குன்னுலாம் நம்மளால ஃபேட் loss பண்ண முடியாது. ஒரு கன்சிஸ்டன்டான ஒரு ரொட்டீன், ஒரு ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் நீங்க பண்றீங்க, நல்ல ஒரு புரோட்டீன் டயட்டா எடுத்துக்கிறீங்க, along with complex carbs and healthy ஃபேட்டோட எடுக்கும் போது உங்களுக்கு அந்த ஃபேட் லாஸும் வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவலா நடக்கும். ஸோ that அது உங்க பாடியும் இம்பாக்ட் பண்ணாது, ஹெல்த்தையும் எந்த விதத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா அஃபெக்ட் பண்ணாது. ஸோ அப்படிதான் நம்மளோட ப்ரோக்ராம் இருக்கும். குயிக் ஃபிக்ஸஸ் தேடி நீங்க வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம ப்ரோக்ராம்ல அதோட ரிசல்ட்ஸ் கிடைக்காது. ஏன்னா இந்த கொஷின்ஸ் ரொம்ப ஃப்ரீக்வெண்டா வர்றதுனால தான் நான் இதை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ரியலிஸ்டிக்கான ஒரு ரொட்டீன்குள்ள போக ட்ரை பண்ணுங்க. அதுல வந்து என்ரோல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ப்ரோக்ராம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டயட் பிளான் கிடைச்சிரும். த்ரூ அவுட் 48 டேஸ் என்னோட அசிஸ்டன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களை மாதிரி லைக் மைண்டட் உமனும் அந்த குரூப்ல இருக்கிறதுனால அமேசிங்கான ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீக்லி டாப்பர்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி ஃபுல் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே ப்ரோக்ராம் டாப்பர்ஸும் இருப்பாங்க. டாப்பர்ஸ் அப்படின்னு என்னன்னா யார் ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க இன் டர்ம்ஸ் ஆஃப் மூவ்மெண்ட், அதை வந்து நாங்க டாப்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். அலாங் வித் this நம்மளோட 30 minutes recorded yoga session daily நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு லிங்க் நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். நீங்க கூட சேர்ந்து செய்யற மாதிரி தான் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா not just for weight loss, உங்களோட மொபிலிட்டி, உங்களோட ஃபிளெக்சிபிலிட்டி, ஸ்ட்ரென்த் எல்லாமே டேக் கேர் பண்ணிக்கும். மோர் தேன் that உங்களுக்கு மெட்டபாலிசம் ப்ராப்ளம் இருக்கு, இல்லை உங்களுக்கு வந்து ஹார்மோனல் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கு, இல்லை ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வெல்னஸுக்கு கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த ப்ரோக்ராம்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.